குன்னூர் நகராட்சியில் அதிகாரிகளின் பணியிடம் நிரப்பாத நிலையில் மாதாந்திர கூட்டம் நடைபெறாததால் கவுன்சிலர்கள் வார்டு பிரச்சினைகள் பேச முடியாததால் ஏமாற்றமடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் முப்பது வார்டுகள் உள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக கவுன்சிலர்கள் வார்டு பிரச்சினைகளை மாதாந்திரம் நடக்கும் கூட்டங்களில் தெரிவித்து தீர்வு காண நடவடிக்கை எடுத்து வந்தனர். ஆனால் அண்மை காலமாக நகராட்சியில் முறையான அதிகாரிகள் யாரும் இல்லாததால் தங்கள் வார்டு பிரச்சினைகள் குறித்து பேசினாலும் பலன் இல்லை என்று கவுன்சிலர்கள் குமுறி வருகின்றனர். குறிப்பாக நிரந்தர ஆணையாளர் இல்லாததால் உதகையில் உள்ள ஆணையாளரும் இங்கும் பொறுப்பு பணியாற்றி வருகிறார். மேலும் டவுன் பிளானிங் அலுவலர், பில்டிங் இன்ஸ்பெக்டர், ரெவின்யூ அலுவலர், ஜூனியர் அசிஸ்டன்ட், இளநிலை பொறியாளர், சுகாதார ஆய்வாளர் உள்ளிட்ட பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது. இது மட்டுமின்றி தற்பொழுது சுகாதார பிரிவில் பணியில் உள்ள நகர்நல அலுவலர் உட்பட பலரும் விடுமுறையில் இருக்கின்றனர். இதுபோன்ற காரணங்களால் நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் நடைபெறுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் முப்பது வார்டு கவுன்சிலர்கள் தங்களது வார்டுகளில் உள்ள அடிப்படை வசதிகளை செய்வதில் பாதிப்பு ஏற்படுவதாகவும் நகராட்சியில் ஒதுக்கப்படும் நிதி போதுமானதாக இல்லை எனவும் புகார் தெரிவித்து வருகின்றனர். மேலும் நகராட்சிக்கு வழங்க வேண்டிய சிறப்பு நிதி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வழங்கப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மேலும் தற்பொழுது பொறுப்பு பணியில் உள்ள ஆணையாளர் பொது நிதியிலிருந்து நிதியை எடுத்து செலவு செய்வதற்கு தயக்கம் காட்டி வருவதாகவும் புகார் எழுந்துள்ளது. மேலும் தற்பொழுது பொறுப்பு பணியில் உள்ள ஆணையாளர் பொது நிதியிலிருந்து நிதியை எடுத்து செலவு செய்வதற்கு தயக்கம் காட்டி வருவதாகவும் கவுன்சிலர்களில் புகாராக உள்ளது. எனவே இனிவரும் காலங்களில் மாதாந்திர கூட்டத்தை முறையாக நடத்த வேண்டும் என்பதை கவுன்சிலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர்.